ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நாளைக்கு காலையில் 6 o'clock test இருக்குது, ஓகேங்களா? மாடல் டெஸ்ட் 1 இருக்குது. ஸோ எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலைல டான் 6 மணிக்கு நம்ம வீடியோவில் PDF வந்துடும். நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுங்கிறதால டைமிங்கை நோட் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? நோட் பண்ணாலும் ஓகே தான், நோட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து சீக்கிரமாக முடிக்கிறவங்களும் இருப்பீங்க, லேட்டாக முடிக்கிறவங்களும் இருப்பீங்க, ஓகேங்களா? நமக்கு வந்து கான்செப்ட் அந்த 3 டாபிக் இருக்கு இல்லையா, தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம், இந்த 3 டாபிக்லையும் கான்செப்ட் நல்லா தரவாக புரிஞ்சிருக்காங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து டைமிங் பார்க்க வேணாம், ஆனால் நேர்மையாக எக்ஸாம் எழுதுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருந்து எக்ஸாம் எழுதுங்க, அது போதும், ஓகேங்களா? அது வந்து 25 தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தான், போக போக பிக்கப் ஆயிக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து நல்லா தரவாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து டைமிங்கை கண்டுக்க வேண்டாம். நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஸ்டினை முடிக்கிறது தான் முக்கியம், ஓகேங்களா? ஸோ நல்லா தரவாக போட்டு பார்த்துட்டு ஆன்சர் டிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லை மேம் நான் இப்போ தான் பாதி சாப்டர் கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நீங்களும் எழுதி பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் அந்த பாதி சாப்டர் கவர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் தரவாக இருக்கீங்களா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ நீங்களும் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இல்லை மேம் இப்போ தான் உங்கள் சேனலையே நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, டெஸ்ட்டு தானே அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களால் எந்தெந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம் இல்லையா? நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ வந்து நாளைக்கு காலைல 6 மணிக்கு நம்ம வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டிரைவ் லிங்காக வந்துடும். அது போக வந்து டெலிகிராம்லையும் நம்ம PDF send பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ டெலிகிராமில் ஜாயின் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு PDF download பண்ணி டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா எழுதுங்க, ஆல் the best, நேர்மையாக எழுதுங்க, ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு டெஸ்ட்டு முடிஞ்சதுமே, ஓகேங்களா, ஈவினிங்குள்ளே முடிக்க பாருங்கள். நீங்கள் வந்து டைமிங் பார்க்க வேணாம்னு சொன்னதால் 2 நாள் கழிச்செல்லாம் முடிக்கலாம்னு நினைக்காதீங்க. நாளைக்கு ஈவினிங் ரிசல்ட், அதாவது ஆன்சர் கீ வர்றதுக்குள்ளே முடிக்க பாருங்கள், ஓகேங்களா? நாளைக்கு ஈவினிங் டான்னு ஆன்சர் கீ வந்துடும். அது போக வந்து மார்க் என்ட்ரி லிங்க்கையும் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துடும். நீங்கள் வந்து அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கோ அது எல்லாமே கொடுத்துட்டு உங்களோட மார்க்கை என்ட்ரி பண்ணிடுங்க, ஓகேங்களா? நாளைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம், அந்த வீடியோலேயே நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம், ஓகேங்களா? அந்த லிங்க்கில் வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க, என்னென்ன மாதிரி நாங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கு ஈவினிங் வீடியோலையும் நம்ம போடுவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே கொடுத்துட்டு உங்களோட மார்க்கையும் என்ட்ரி பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த நாள் சாட்டர்டே அன்னைக்கு நம்ம ரிசல்ட் விட்டுறலாம், ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே அன்னைக்கு யார் யார் எவ்வளோ மார்க் வாங்கினாங்கிற ரிசல்ட்டை நம்ம வந்து சாட்டர்டே அன்னைக்கு கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வைக்க போகிற டெஸ்ட்டில் இருக்கிற 25 கொஸ்டினுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் சண்டே அன்னைக்கு நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ சண்டே அன்னைக்கு நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னென்ன கொஸ்டினில் எந்தெந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் சண்டே அன்னைக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மெயின் என்ன அப்படின்னா நாளைக்கு காலையில் 6 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். நீங்கள் வந்து நல்லா எக்ஸாம் பண்ண பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டேஜை வச்சு தான் நம்ம வந்து அடுத்தடுத்து எந்த மாதிரி உங்களை கொண்டு போகலாம், கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறது அப்போ தான் எங்களுக்கும் தெரியும், ஓகேங்களா? நாங்கள் வந்து கிளாஸ் நடத்துகிறோம், நீங்கள் எந்த அளவுக்கு அதை கவனிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு அதை புரிஞ்சு வச்சிருக்கீங்கிறது எங்களுக்கு எப்படி தெரியும், ஓகேங்களா? நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி நேர்மையாக டெஸ்ட் எழுதுனா மட்டும்தான் எங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் அது புரியும், ஓகேங்களா? ஸோ அதை வச்சு அடுத்தடுத்து நம்ம எப்படி கிளாஸை கொண்டு போகலாம், எந்த மாதிரி உங்களை வந்து எந்த மாதிரி ட்ரீட் பண்ணால் நீங்கள் எந்த மாதிரி இப்போ வந்து 25 இருக்கு 25 எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு காலையில் டான்னு ரெடியாக இருந்துக்கோங்க, கொஸ்டின் பேப்பர் வந்துடும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள், ஆல் the best.